அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம் பிரார்த்தனையை அல்லாஹ் கேட்கின்றானா என்று தான் பார்க்க போகிறோம். வ இஸா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீபு ஔஜீபு தவ்வதத்தானி இஸா அ இஸா தஆனி ஃபல்யஸ்தஹீபு இல் வல் யுமினு இன் அலல்லாஹு யர்ஷிதூன. இதன் பொருள், நபியே, உங்களிடம் என்னை பற்றி என் அடியார்கள் கேட்டால் சொல்லுங்கள், நிச்சயமாக நான் நெருக்கமாகவே இருக்கின்றேன். என்னை எவர் அழைத்தாலும் அந்த அழைப்புக்கு பதில் அளிப்பேன். ஆகவே அவர்கள் என்னிடமே எதையும் கேட்கட்டும்,
என்னை நம்பட்டும், நேர்வழி அடையலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.